Hi friends, Thalapathy seventy படத்திற்காக thalapathy கதை கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு மாதிரியான ஒரு ரூமர் ரெண்டு மூணு நாளாக போயிட்டு இருந்துச்சு. பட் எப்படியும் அந்த ஒரு நியூஸும் ரூமராக தான் இருக்கும் அப்படின்னு மாதிரி அதை கண்டுக்கல. ஸோ அதே மாதிரியே இப்போ thalapathy சைட்ல இருந்து இந்த ஒரு நியூஸை கம்ப்ளீட்டாக மறுத்திருக்காங்க. அதாவது thalapathy seventyக்காக thalapathy கதைலாம் எதுவும் கேட்கல, அது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு வதந்தி தான், வேணும்னே அதை வச்சு tvk பார்ட்டியை அட்டாக் பண்றதுக்காக யாரோ கிளப்பி விட்ட வதந்தி தான் அப்படின்ற மாதிரி தான் thalapathy சைட்ல இருந்து சொல்றாங்க. அண்ட் சில மாதங்களுக்கு முன்னாடி thalapathy thalapathy எழுபது பண்ண போறாரு, அதுக்காக வெங்கட் பிரபு அவர்கள்கிட்ட தான் திரும்ப கதை கேட்டிருக்காரு அப்படின்னு மாதிரிலாம் நியூஸ் வந்துச்சு தான். அதுவும் அந்த ஒரு நியூஸ் டூரிங் டாக்கி சித்ரா லட்சுமணன் அவர்கள்கிட்ட இருந்து வந்ததால மேபி உண்மையா இருக்கலாம் அப்படின்னு மாதிரி அந்த டைம்ல தோணுச்சு. பட் அந்த டைம்லயே thalapathy seventy எல்லாம் இப்போதைக்கு எதுவும் இல்லை அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ திரும்பவும் அந்த ஒரு ரூமரே ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அண்ட் thalapathy seventy எல்லாம் அமையறதுக்கான வாய்ப்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அது எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நடக்க சான்சஸ் இருக்கு. டெஃபினட்டா இப்போதைக்கு thalapathy அது சம்பந்தமா கதை கூட கேட்க மாட்டாரு. ஏன்னா இப்பதான் ஜனநாயகன் ஒர்க்கே முடியுது. ஸோ இனிமேல் ஃபுல் ஃபோக்கஸ் tvkல பண்ணணும். இந்த டைம்ல போயிட்டு கதைலாம் கேட்டுட்டு இருக்க மாட்டாரு. அதுவும் thalapathyக்கு ஆல்ரெடி கதை சொல்லி வெயிட் பண்ற இயக்குநர்களே ஏராளம். வெற்றிமாறன், சுதா கொங்கரா, ஆர்ஜே பாலாஜி, கார்த்திக் சுப்பராஜன், அது ஒரு மிகப்பெரிய லிஸ்டே எடுக்கலாம். ஸோ அதனால இப்போதைக்கு அவர் கதை கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அண்ட் டெஃபினட்டா thalapathy தொடர்ந்து படங்கள் பண்ணணுன்றது எல்லாரோட ஆசை தான். அதுலயும் இப்போ கூட thalapathy fans கிட்ட thalapathy அரசியல்ல இருக்கணுமா இல்ல சினிமால இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா மோஸ்ட்லி சினிமால இருக்கணும் தான் சொல்லுவாங்க. பட் எலெக்ஷன் வரைக்கும் இதை பத்தி பேசாம இந்த ஆசைகளெல்லாம் தள்ளி வைக்க வேண்டியதான். ஸோ இப்போதைக்கு ஜனநாயகன் சம்பந்தப்பட்ட அப்டேட் வரும்போது கொண்டாடிட்டு மற்றபடி tvkல தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.